வணக்கம் நண்பர்களே, இன்று நாங்கள் montenegro நாட்டின் kotor நகரத்தில் இருக்கும் கோட்டையை சுற்றி பார்ப்போமா? நீங்கள் மொன்டெனேக்ரோவுக்கு சுற்றுலா வந்தால் இந்த kotor நகரத்தில் இருக்கும் கோட்டையை பார்க்காமல் திரும்பிடாதீங்க. ஏன்னா மிகவும் அழகான கோட்டை. அது மட்டுமில்லை, இந்த கோட்டை சுவர்களுக்குள் இருக்கும் பழைய நகரமானது அந்த காலத்தில், அதாவது ஆயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்னர் எப்படி இருந்ததோ அதே கட்டிடங்களோடு இப்போதும் அது இயங்கிக் கொண்டா இருக்கிறது. அந்த பழைய காலத்து கட்டிடங்களில் இப்போதும் மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதற்குள் கடைகள் இருக்கின்றன, உணவுச்சாலைகள் இருக்கின்றன, சுற்றுலா பயணிகளுக்கான எல்லா அம்சங்களும் அங்கே இருக்கின்றன. மன்னர் காலங்களில் மட்டுமல்ல, இரண்டு உலகப் போர் காலங்களிலும் கூட இந்த கோட்டை பாவிக்கப்பட்டு வந்திருக்கிறது. இரண்டாம் உலகப் போர் முடிந்த பின்னர் அப்போதிருந்த கம்யூனிஸ்ட் ஆட்சியாளர்கள் இந்த கோட்டையை புனரமைத்து சுற்றுலா பயணிகள் வந்து பார்வையிடுவதற்காக இதை திறந்து விட்டிருக்கிறார்கள். கோட்டை வாயிலின் மேலே அப்போதிருந்த கம்யூனிஸ்ட் யுகோஸ்லேவியாவின் சின்னம் பொறிக்கப்பட்டது. அந்த சின்னம் இப்போதும் இருப்பதை நீங்கள் சென்றால் அங்கே பார்வையிடலாம். அன்றைய காலத்தில் கிழக்கு ஐரோப்பாவில் இருந்த கம்யூனிச நாடுகளெல்லாம் இரும்பு திரைக்கு பின்னால் இருந்தன. யாரும் அங்கே போக முடியாது என்றெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் அது உண்மை இல்லை. அந்த காலத்திலேயே மேற்கத்திய நாடுகளிலிருந்து சு யுகோஸ்லேவியாவுக்கு நிறைய சுற்றுலா பயணிகள் சென்றிருந்தார்கள். குறிப்பாக குரோவாசியா, montenegro கடற்கரை பகுதிகள் வந்து அந்த காலத்திலேயே சுற்றுலாத்துறைக்கு பிரபலமான இடங்களாக இருந்திருக்கின்றன. யுகோஸ்லேவியாவின் மத்திய தரை கடலோரம் அமைந்துள்ள இந்த பகுதியிலெல்லாம் வருடத்தில் அரைவாசி காலமாவது மிகவும் வெப்பமாக இருக்கும். ஆகையினால் குளிர் பிரதேசமான யுகோஸ்லாவியாவின் வடக்கு பகுதியிலிருந்து உள்நாட்டு சுற்றுலா பயணிகளை இந்த தெற்கு பகுதிகளுக்கு வருவதுண்டு. அதனால் இப்பொழுதுதான் இந்த நாடுகளெல்லாம் சுற்றுலாத்துறையை வளர்ச்சி வளர்த்து வருகின்றன என்று நினைத்து விடாதீங்க. அந்த காலத்திலிருந்தே இது சுற்றுலாத்துறைக்கு பிரபலமான இடங்கள் தான். kotor நகரத்தில் இருக்கும் இந்த கோட்டையானது ஆயிரத்தி ஐநூறு வருடங்கள் பழமையானது என நினைக்கிறேன். ஏனென்றால் இந்த கோட்டையை கட்டியவர்கள் வெனிஸ் நாட்டுக்காரர்கள். இன்றைக்கு இத்தாலியாவின் ஒரு நகரமாக இருக்கும் வெனிஸ் அந்த காலத்தில் தனியான ராஜ்யமாக இருந்திருக்கிறது. ரோம சாம்ராஜ்யம் மறைந்த பிறகு இந்த மத்திய தரை கடலோரம் இருந்த பகுதிகளெல்லாம் வெனிஸ் ராஜ்யத்தின் ஆட்சிக்கு கீழே வந்திருந்தன. குரோவாசியாவின் தெற்கு பகுதி, montenegro, அல்பானியா இந்த நாடுகளெல்லாம் ஒரு காலத்தில் வெனிஸ் ராஜ்யத்திற்குட்பட்ட பிரதேசங்களாக இருந்திருக்கின்றன. இருபதாம் நூற்றாண்டின் தொடக்க பகுதி வரையில் கூட இந்த கரையோர பிரதேசங்களில் ஏராளமான இத்தாலியர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். ஏன் montenegro என்ற பெயர் கூட ஒரு இத்தாலி பெயர் தான். அதாவது மொன்டே என்று சொன்னால் இத்தாலி மொழியில் மலை, நேக்ரோ என்று சொன்னால் கருப்பு, அதாவது கருப்பு நிற மலை என்று தான் அந்த நாட்டினுடைய பேருக்கு அர்த்தம். அதை செர்பிய மொழியில் சிர்னாகோரா என்று சொல்வார்கள். இப்பொழுதும் montenegro, சிர்னாகோரா என்று ரெண்டு பேரும் புழக்கத்தில் இருந்து வருகின்றன. வெளிநாட்டவர்களுக்கு montenegro என்று சொன்னால்தான் தெரியும், செர்பியர்களுக்கு சிர்னாகோரா என்று சொன்னால்தான் தெரியும். ஆனால் ரெண்டும் ஒன்றுதான், ஒரே அர்த்தம் கொண்ட பெயர்கள் தான். இப்பொழுது கூட montenegro, குரோவாட்சியா, ஸ்லோவேனியா ஆகிய நாடுகளின் கரையோர பிரதேசங்களில் இருக்கும் பல ஊர்களின் பெயர்கள் இத்தாலி மொழி பெயர்களாக இருப்பதை நீங்கள் அவதானிக்கலாம். யுகோஸ்லேவியாவின் மத்திய தரை கடலோர பகுதிகளில் இருபதாம் நூற்றாண்டு வரையில் ஏராளமான இத்தாலியர்கள் வாழ்ந்து வந்தார்கள் என்றால் அந்த இத்தாலியர்கள் ஏன் இப்போது அங்கே இல்லை என்ற கேள்வி எழலாம். அதற்கு காரணம் இரண்டாம் உலகப் போர்க்காலத்தில் அவர்கள் வரலாற்றின் தவறான பக்கத்தை தேர்ந்தெடுத்ததுதான். இத்தாலியில் முசோலினியின் பாசிச கட்சி ஆட்சிக்கு வந்த காலத்தில் அவர்கள் இந்த மத்திய தரை கடலோர பிரதேசமெல்லாம் இத்தாலிக்கு சொந்தமானது என்று உரிமை கோரினார்கள். அதாவது யுகோஸ்லேவியாவில் இத்தாலி மொழி பேசும் மக்கள் வாழ்ந்த இந்த கரையோர பிரதேசங்களை இத்தாலியுடன் இணைக்க வேண்டும் என்பது முசோலினியின் பாசிச கட்சி பிரச்சாரம் செய்து வந்த மாதிரி அகண்ட இத்தாலிய கொள்கையின்படி அவர்கள் இந்த பிரதேசத்தை இத்தாலியுடன் இணைக்க விரும்பினார்கள். பாசிச கட்சி ஆட்சிக்கு வந்த பின்னர் அவர்கள் தமது இராணுவ பலத்தை பயன்படுத்தி தமது கொள்கையை நடைமுறைப்படுத்தினார்கள். யுகோஸ்லேவியா மீது படையெடுத்து சென்று இந்த கரையோர பிரதேசங்களை ஆக்கிரமித்து அவற்றை இத்தாலியுடன் சேர்த்து கொண்டார்கள். அந்த காலத்தில் யுகோஸ்லேவியாவில் வாழ்ந்த பெருமளவு இத்தாலியர்களும் பாசிச கட்சியின் ஆதரவாளர்களாகத்தான் இருந்திருக்கிறார்கள். இரண்டாம் உலகப் போர்க்காலத்தில் நடந்த யுகோஸ்லேவியாவின் விடுதலை போராட்டமானது கம்யூனிஸ்டுகளால் முன்னெடுக்கப்பட்டதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். கம்யூனிஸ்டுகள் இதனை பாசிச எதிர்ப்பு போராட்டமாகத்தான் நடத்தி கொண்டிருந்தார்கள். அவர்கள் ஒரு பக்கத்தில் ஜெர்மன் நாசிகளை எதிர்த்து போரிட்டார்கள், இன்னும் ஒரு பக்கத்தில் இத்தாலி பாசிஸ்டுகளை எதிர்த்து போரிட்டார்கள். ஆனால் அந்த காலத்தில் யுகோஸ்லேவிய இத்தாலியர்கள் பாசிச இராணுவத்துடன் சேர்ந்து போரிட்டார்கள். இரண்டாம் உலகப் போர் முடிவில் இத்தாலியின் பாசிஸ்ட் இராணுவம் தோற்கடிக்கப்பட்டது என்றது எல்லோருக்கும் தெரியும். போர் முடிந்த பின்னர் முன்பு நாசிகளுடன் பாசிஸ்டுகளுடன் ஒத்துழைத்த அனைவரும் கைது செய்யப்பட்டனர். இத்தாலியர்களில் நிறைய பேர் பாசிஸ்டுகளுடன் ஒத்துழைத்தார்கள் என்பது வெளிப்படையாகவே தெரிந்த விடயம். அதனால் பெரும்பான்மையான இத்தாலியர்கள் போர் முடிந்த பின்னர் அகதிகளாக வெளியேறி இத்தாலிக்கு சென்று விட்டார்கள்.
குறிப்பிட்ட சில இடங்களில் பலவந்தமாக வெளியேற்றப்பட்ட சம்பவங்களும் நடந்திருக்கின்றன. இத்தாலிய பாசிச ஆக்கிரமிப்பு காலத்தில் நடந்த கொடுமைகள் காரணமாக ஏனைய யுகோஸ்லாவிய மக்களின் வெறுப்புணர்வு அவர்களுக்கு எதிராக திரும்பி இருந்தது இன்னும் ஒரு காரணம். ஆகையினால் யுகோஸ்லாவிய இத்தாலியர்கள் அவர்களாகவே வெளியேறி சென்றிருக்கலாம் அல்லது பலவந்தமாக வெளியேற்றப்பட்டிருக்கலாம். ஆனால் இத்தாலியர்களின் எண்ணிக்கை அங்கு வெகுவாக குறைந்து விட்டது என்பது மட்டும் உண்மை. தற்போது அங்கே வாழும் இத்தாலியர்களின் எண்ணிக்கை இருபதாயிரம் அளவில் தான் இருக்கும் என்று கணக்கிடப்படுகின்றது. முன்பு யுகோஸ்லாவிய கம்யூனிஸ்ட் கட்சியுடன் சேர்ந்து இயங்கிய பாசிச எதிர்ப்பு வெகுஜன அமைப்பின் அலுவலகம் ஒன்று இப்பொழுதும் இந்த கோட்டைக்குள் இருப்பது ஆச்சரியத்தை தந்தது. அதாவது kotor கோட்டைக்குள் இருக்கும் பழைய நகரத்தில் இப்பொழுதும் அவர்களது அலுவலகம் இருக்கின்றது. அங்கே முந்திய கம்யூனிஸ்ட் ஆட்சியாளர் மார்ஷல் டிட்டோவின் உருவப்படத்தை தாங்கிய கலண்டர் இருப்பதை நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்கலாம். உண்மையை சொன்னால் இன்றைக்கும் யுகோஸ்லாவியாவின் முன்னாள் குடியரசுகளில் நீங்கள் எங்கே சென்று கேட்டாலும் மார்ஷல் டிட்டோவுக்கு ஆதரவானவர்கள் தான் அதிகமாக இருக்கிறார்கள். அதற்காக மார்ஷல் டிட்டோவை ஆதரிப்பவர்கள் எல்லோரும் கம்யூனிஸ்டுகள் என்று சொல்லவில்லை. பெரும்பான்மையானவர்கள் கம்யூனிஸ்டுகள் அல்ல. ஆனால் உலகில் எந்த நாடாக இருந்தாலும் சாதாரண மக்கள் தங்களுடைய வாழ்க்கையை பற்றி தான் சிந்திப்பார்கள். அதாவது அவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை முறையை பற்றி தான் அவர்கள் யோசிப்பார்கள். அந்த காலத்தில் பொருளாதாரம் நல்ல நிலையில் இருந்தது, வேலையில்லா பிரச்சினை இருக்கவில்லை. அது மட்டுமல்ல, இப்படி சுற்றுலா வருவதற்கு கூட வசதி இருந்தது. அதைவிட மிக முக்கியமான விடயம் என்னவென்றால், யுகோஸ்லாவியாவானது பல்வேறுபட்ட முரண்பாடான இனங்களை கொண்ட ஒரு நாடு. அந்த நாட்டில் எல்லா இன மக்களும் சகோதரர்களாக ஒற்றுமையுடன் வாழ்ந்தார்கள் என்பது மிகப்பெரிய ஒரு அதிசயம்.